போனஸ்னா என்ன? அது எதுக்கு கொடுக்குறாங்க? நம்ம 12 மாசம் வேலைக்கு போறோம், 12 மாசம் சம்பளமும் வாங்குறோம். ஆனா அதை தவிர பண்டிகை காலத்துல போனஸ்ன்னு ஒரு சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த போனஸ் சம்பளம் எப்படி வந்தது, எதனால வந்ததுன்றது நிறைய பேருக்கு தெரியாது. இந்தியாவை பிரிட்டிஷ் ஆள்றதுக்கு முன்னாடி நமது தொழிலாளர்கள் வார சம்பளம் தான் வாங்கிட்டு இருந்தாங்க. பிரிட்டிஷ் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை மாத சம்பளமாக மாத்தி கொடுத்தாங்க. அவ்வாறு நம்ம கணக்கு பண்ணி பார்த்தா 12 மாதத்திற்கு 12 மாத சம்பளம் தான் வருது. அதுவே வார சம்பளத்தில் நம்ம கணக்கிட்டு பார்த்தால் 12 மாதத்திற்கு 13 மாத சம்பளத்தை நம்ம தொழிலாளர்கள் வாங்கிட்டு இருந்தாங்க. அதனால கோபம் அடைந்த நமது தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் இந்த போராட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தொழில் சங்க நிர்வாகிகள் ஆங்கிலேய அரசிடம் ஆலோசனை மேற்கொண்டது. இந்தியாவில் பெரும்பான்மையான மக்களால் கொண்டாடப்படும் தீபாவளி பண்டிகையின் போது அதிக பணம் தேவை இருக்கும் என்பதால் தீபாவளிக்கு வார சம்பள அடிப்படையில் 13வது மாத சம்பளம் போனஸ் என்ற பெயரில் 1940ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி வழங்கப்பட்டது. இப்படிதாங்க நம்மளுக்கு போனஸ் கொடுக்கப்பட்டது. இனிமேல் நம்ம போனஸ் வாங்கும்போது இந்த கதையை நம்ம தெரிஞ்சவங்களுக்கும் தெரியப்படுத்துவோம்.